தமிழ்நாடு அரசு சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. பொங்கலுக்கு தேவையான பொருள்கள், கரும்பு ஆகியவற்றுடன் ரொக்கப் பணமும் வழங்கப்படும். இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு ரொக்கம் எப்போது வழங்கப்படும் என்பது குறித்து கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்பொருள் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலார் ஜே. ராதாகிருஷ்ணன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை மக்கள் சிறப்பாக கொண்டாட அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவற்றுடன் 1000 ரூபாய் ரொக்கப் பணம் கடந்த ஆண்டு தமிழக அரசால் வழங்கப்பட்டது. அதேபோல் இலவச வேட்டி, சேலையும் வழங்கப்பட்டது. நடிகர்கள் அரசியல் வருகை. நச்சுன்னு பதில் சொன்ன முதல்வர் இந்த ஆண்டும் இவை ரேஷன் கடைகள் மூலம் விநியோகிக்கப்படும் என எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இருப்பினும் பொங்கல் பொருள்கள் கொள்முதல் குறித்த அறிவிப்பு வெளியாகாமல் இருந்த நிலையில் முக்கிய தகவலை வெளியிட்டுள்ளார் கூடுதல் தலைமை செயலாளர் ஜே. ராதாகிருஷ்ணன். அத்துடன் எப்போது முதல் இவை விநியோகிக்கப்படும் என்பது குறித்தும் பேசியுள்ளார். 2004ஆம் ஆண்டு தமிழக கடற்கரைகளில் சுனாமி பேரலை தாக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரையும் உடைமைகளையும் இழந்தனர். நாகை மாவட்டத்தில் 6065 பேர் உயிரிழந்தனர். எனவே டிசம்பர் 26ஆம் தேதி சுனாமி நினைவு தினம் அனுசரிக்கப்பட உள்ளது. இந்நிலையில் நாகை மாவட்டம் சென்ற கூடுதல் தலைமை செயலாளர் ஜே. ராதாகிருஷ்ணன் அன்னை சத்யா காப்பகத்தில் தங்கி பயின்று தற்போது திருமணமான பெண்களை அவர்களது குழந்தைகளை சந்தித்து நலம் விசாரித்தார். தமிழ்நாட்டில் இன்று வானிலை எப்படி? நாளைக்கு இருக்கு கச்சேரி. பின்னர் செய்தியாளர்களைச் சந்தித்த அவர் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து பேசினார்.